வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் பனிரெண்டு. இனியாவின் கேள்வியில் கௌதம் ஸ்தம்பித்து நிற்க இனியாவின் அலைபேசி சினுங்கியதில் எரிச்சலுடன் அதை எடுத்து பார்த்தாள். தீபக் காலிங் என்று திரை காட்ட, சொல்லுனா என்றாள் எரிச்சல் மிகுந்த குரலோடு. இனியா என்று அவன் அவளது குரலின் வித்தியாசம் உணர்ந்து கேள்வியாக அவளை விழிக்க அதை உணர்ந்தவள், சொல்லுண்ணா எப்படி இருக்கிற என்ற குரலை சாந்தமாக மாற்றினாள். உனக்கு என்னடாச்சு? காலையில தான் அப்பா சொன்னாங்க, உடம்புக்கு என்ன செய்யுது? ஒரு மருத்துவனாக கேட்டான். தெரிலண்ணா, ஒரு மாதிரி படபடப்பா இருந்துச்சு. பிபி எவ்வளோ இருந்துச்சு? One forty seven. Pulse rate ரொம்ப மோசமா இருந்துச்சுண்ணா. பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கேன், பார்ப்போம். என்னது ஒன் ஃபார்ட்டி செவனா? நல்லா பாத்தியா? உனக்கு தானா என்று தீபக் சந்தேகமாக கேட்க, ஆமாண்ணா, வெளியே நர்ஸ் பார்த்துட்டு ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணாங்க, ஜாஸ்தி தான் இருந்தது. மாப்பிள்ளை எங்க? இதோ இங்கதான் இருக்காரு, கொடுக்குறேன் என்று கௌதமிடம் அண்ணா பேசுறாங்க என்று நீட்ட, சொல்லுங்க மச்சான் என்று அலைபேசியில் பேச ஆரம்பிக்க தீபக் அவனிடம் ஏதேதோ கேள்விகள் கேட்டான். அவனுக்கு கௌதம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க ஹாசினி முதுகில் ஒன்று போட்டு இனியா அவளை அவள் வகுப்பிற்கு அழைத்துச் சென்றாள். அலைபேசியில் பேசிக்கொண்டே இனியாவை முறைக்க அவள் அதையெல்லாம் சட்டை செய்யாமல் கருமமே கண்ணாக பிள்ளையோடு ஆன்லைன் வகுப்பில் அமர்ந்து விட்டாள். மாப்ள, நீங்க பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துட்டு எனக்கு சொல்லுங்க. அநேகமா எக்கோ எடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் பார்த்துட்டு சொல்றேன். எனக்கு ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுங்க என்று வைத்துவிட கௌதம் ஒரு பெருமூச்சுடன் தன் வேலையை தொடர்ந்தான். தங்கை என்றால் ஒரு படி மேல்தான் தீபக்கிற்கு. இருவருக்கும் நான்கு வயது வித்தியாசம் என்பதால் அவளையும் அவன் தனது குழந்தை போலவே எண்ணுவான். இல்லை என்றாலும் அவனிடம் வாங்கிய அடியை மறக்க முடியுமா என்று கௌதம் சிரித்து கொண்டான். ஆம், கௌதமும் இனியாவும் முதலில் மாட்டிக்கொண்டது தீபக்கிடம்தான். ஆண்களை பற்றி அண்ணன்களுக்கு நன்றாகவே தெரியும் என்பதால் அண்ணன்கள் எப்போதுமே தங்கைகளின் காதலுக்கு பச்சை கொடி காட்டுவது இல்லை. தீபக் மட்டும் எப்படி சம்மதிப்பான் இனியாவின் காதலுக்கு? ஹாசினியின் வகுப்பு முடிவதற்குள் நாம் இன்னும் ஒரு முறை அவர்கள் கடந்த காலத்தை கிளறிவிட்டு வருவோம். கௌதம் படிக்கும் கல்லூரியிலேயே இனியாவும் சேர்ந்து கொள்ள முதல் வாரத்தில் ஒரு நாள் சீனியர்களின் ராகிங்கில் மாட்டிக்கொண்டாள் இனியா. இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் மூன்றாம் ஆண்டு மாணவர்களின் மேற்பார்வையில் ஒவ்வொருவராய் அழைத்து முன்னிறுத்த அதில் இனியாவும் நின்றாள். அவளை பார்த்து ஒரு மாணவன், எந்த ஊரு என்று கேட்க கௌதம் அங்கே இல்லை.
பக்கத்து ஊரு என்று ஊர் பெயர் சொன்னவளை, எப்படி வர என்றான் இன்னொருவன். காலேஜ் பஸ்ல. மரியாதையெல்லாம் வராது போலையே என்றான் மூன்றாம் அவன். இல்லைண்ணா, அப்படி இல்லை, சாரிண்ணா என்று பதற, அண்ணனா யாரு யாரு கண்ணே என்றான் முதலில் கேள்வி கேட்டவன். டேய் கிளாஸ் போலையா என்று கௌதம் அவளுக்கு பின்னே வந்து அவர்களோடு ஐக்கியமாக அவனை பார்த்ததும் முகம் பிரகாசமாகி அண்ணா என்று அவனை அவசரமாய் அழைத்தாள். என்ன என்ன சொன்ன, கேட்கல என்று காதை குடைந்தபடி கேட்க, பிளீஸ்ண்ணா விட்டுருங்க, கிளாஸ் போகணும் என்று கண்கள் கலங்கி விட்டது. நான் உனக்கு அண்ணனா மச்சான், கேட்டு சொல்லு என்று அவன் நண்பனிடம் கேட்க, அதானே அவன் உனக்கு அண்ணனா, முன்ன பின்ன அவனுக்கு தெரியுமா என்று நக்கலாக கேட்க, ம் தெரியும், அவங்க எங்க எதிர் வீட்டில தான் இருக்காங்க என்று கௌதமை கை காட்டி சொல்ல, அதுக்காக அண்ணனா நானு என்றான் கௌதம். அவள் எதுவும் பேசாமல் பயத்திலேயே நிற்க, மச்சி அவ என்ன மாமான்னு கூப்பிட்டா போலாம், சொல்ல சொல்லிட்டு போக சொல்லு என்று தலையை இரண்டு கைகளிலும் கோதிக்கொண்டே சொல்லிவிட்டு அவர்கள் அருகில் அமர, நான் ஆன்ட்டி கிட்ட என்று அவள் ஆரம்பிக்கும் முன், டெய்லி காலேஜ் தானே வரணும் என்று கேட்க, பிளீஸ் மச்சி சொல்லிட்டு போக சொல்லுடா, அடுத்தால பார்க்க வேண்டாமா என்றான் கௌதம். மாமா என்று குனிந்து கொண்டே யாரையும் பார்க்காமல் சொல்ல, யார் மாமா, யாருக்கு மாமா என்றான் கௌதமின் நண்பன். கௌதமை கெஞ்சுதலாக பார்க்க அவனோ அசராமல், கேட்கிறான்ல பதில் சொல்லு என்றான். நீங்க தான் என்றாள் மொட்டையாக. நான் தானா? ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லு, இல்ல டெய்லி சிக்குவ, பசங்களா நோட் பண்ணிக்கோங்கடா என்றான் இரக்கமே இல்லாமல். இன்று ஒரு நாள் மட்டுமே இந்த பிரச்சனை என்று அவளுக்கும் தெரியும். ஒரு முறை மாட்டி அவர்கள் சொன்னதை செய்துவிட்டால் திரும்ப தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்பதால் இதனை தொடர்கதையாக்க விருப்பம் இல்லாமல், கௌதம் மாமா பிளீஸ் நான் கிளாஸ் போகணும் என்று அவனை பார்த்து சொல்லிவிட்டாள். சரி போ என்று அவன் சொன்னதுதான் தாமதம். இனியா வேகமாய் ஓடிவிட்டாள். என்ன மாமா அதுக்குள்ள போக சொல்லிட்ட என்று அவன் நண்பன் கேட்க, டே மச்சான் அவன் ஏன் ஆளுடா, அஞ்சு வருஷமா பழகுறேன், அவளை இந்த காலேஜ்ல சேர்த்ததே நான் தான், பாத்துக்கோங்கடா, பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம், டே பசங்களா கேட்டுச்சா என்று ஜூனியர் பசங்களிடமும் சொல்ல, ஓகேண்ணா அண்ணிய நாங்க பாத்துக்கிறோம், எவனும் நெருங்க முடியாது என்று சொல்ல, அண்ணான்னு சொன்னாலே என்று கௌதமின் நண்பன் இழுக்க, இப்ப மாமான்னு சொன்னாலே போட்டு பாக்குறியா? கொன்றுவேன். சரி போலாம், கிளாஸ்க்கு டைம் ஆச்சு. நாளைக்கு புதுசா எதுனா சிக்குதான் பாருங்க என்று சங்கத்தை கலைத்துவிட அவள் கல்லூரி வந்த நாள் முதலே கௌதமின் ஆள் என்றுதான் எழுதப்படாத விதியாக பார்க்கப்பட்டாள் என்றாலும் அது அவளுக்கே தெரியாது. தினமும் ஏதாகிலும் சாக்கிட்டு அவளை சந்தித்து பேசிவிடுவான். வம்படியாக கேண்டீன் அழைத்து செல்வான். அவள் தேடும் புத்தகங்களை வாங்கி கொடுப்பான். நூலகத்தில் அவள் இருந்தால் அங்கே சென்று வம்பு வளர்ப்பான். ஆனால் அவளிடம் வரம்பு மீறி அவன் பழகியது கிடையாது. பள்ளியில் வெறும் பார்வையால் மட்டும் அவளை தொடர்ந்தவன் இப்போதும் பேசி நெருங்க முயற்சி செய்த ஒரு நாள் அவளிடம் வரம்பு மீறி பேசும் சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. கல்லூரி பேருந்தில் இருந்து இறங்கி நடந்து தனது வகுப்பிற்கு சென்று கொண்டிருந்த இனியாவை தூரத்தில் இருந்து அழைத்தான் கௌதம். ஏ என்று அவளது பெயரை சொல்லி அழைக்காமல் மொட்டையாக அழைக்க அவள் யாரோ எவரையோ அழைக்கிறார்கள் என்று நினைத்து நடந்து கொண்டிருந்தாள். பெண்கள் பொதுவில் தங்கள் பெயர் சொல்லி அழைத்தாலே நம்மையல்ல வேறு யாராகிலும் இருக்கும் என்று நினைத்து திரும்பி பார்க்காமல் கடந்து செல்வல் செல்வர். அப்படி இருக்க அவன் ஏ என்று அழைத்தது அவளை எப்படி அசைக்கும்? அவள் நடந்து கொண்டே இருக்க காரிடார் வரை அவசரமாக ஓடி வந்தவன், இனியா நில்லு என்று அவளை மறித்து நிற்க அவனை கேள்வியாக பார்த்தவள், என்ன என்னாச்சு என்றாள். கூப்பிடுறேன்ல, காதுல விழல? நீங்க என்னை கூப்பிட்டீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏன்னு கூப்பிட்டேனே, என் சத்தம் உனக்கு கேட்கல? அது என் பேர் இல்ல. ஒரு பொண்ணு பேரை சத்தமா சொல்லி கூப்பிடலாமா லூசு? கூப்பிட்டா என்ன தப்பு? பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு தானே வச்சிருக்காங்க. உன் பேர் ஊருக்கே தெரியும், பரவாயில்லையா என்று சொன்னதும் அர்த்தம் புரிந்து கொண்டவள் அமைதியாகிவிட, சரி அதெல்லாம் இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸே கிடையாதா உனக்கு? ஆ என்ன என்று அவசரமாக அவனை நிமிர்ந்து பார்க்க, இது என்ன ட்ரெஸ்ஸு என்றான் அவளை மேலும் கீழுமாக பார்த்து. இனியா அன்று தலைக்கு குளித்து கூந்தலை தளர பின்னி பிங்க் நிறத்தில் சிந்தட்டிக் சுடிதார் அணிந்திருந்தாள். துப்பட்டாவும் பேண்டும் பிங்க் நிறத்தில் இருக்க அதே நிறத்தில் பூக்களால் நிறைந்திருந்த டாப்ஸ் அணிந்திருந்தாள். கல்லூரி விதிமுறைப்படி இரண்டு பக்கமும் துப்பட்டாவை பின் பண்ணி அவள் நிற்க என்ன சொல்கிறான் இவன் என்று புரியாமல் கேள்வியாக பார்த்தாள். ஒருவேளை உள்ளாடை ஏதும் தெரிகிறதோ என்று எண்ணி அவசரமாக துப்பட்டாவை இரண்டு பக்கமும் சரி செய்ய, கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், கம்முன்னு நிக்கிற, இது என்ன ட்ரெஸ்ஸு என்று அவன் கேட்க, உண்மையில் அந்த உடை அவளுக்கு மிகவும் பிடித்த உடை என்பதால் மூக்கு விடைக்க, இது எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல் என்றாள் காட்டமாக. அறிவிற்கடி என்று அவளை நெருங்கி நின்று சத்தத்தை குறைத்து திட்ட, ஹலோ என்ன பேசுறீங்க, மரியாதையா பேசுங்க என்றாள் கோபமாக.
லைட் கலர் ட்ரெஸ் போடுறேன்னு தெரியுதுல்ல, அப்ப உள்ளேயும் ஒழுங்கா அதே கலர்ல போட வேண்டியதானே? இதென்ன பிங்க் கலர் ட்ரெஸ்ஸுக்கு உள்ள மஞ்சள் கலரு, அதுக்குள்ள பிளாக் கலர் போட்டிருக்க, பின்னாடி அப்படியே தெரியுது வரிசையா என்று அவன் அவளை உரிமையாய் அதட்ட, என்ன என்று விழிகள் விரிய கேட்டவள் அவசரமாக அவனிடமிருந்து விலகி காரிடோரின் தூணில் சாய்ந்து தன்னை மறைக்க புருவத்தை நீவியவன் பொறுமையாக, சீப்பு இருக்கா என்றான். ஆ, தலை சீவுற சீப்பு இருக்கான்னு கேட்டேன். இல்ல என்றதும் எரிச்சல் கொண்டவன் என்று வெளிப்படையாகவே அதை அவளிடம் காட்டி தனது பின்பாக்கெட்டில் இருந்து ஒரு குட்டி சீப்பை எடுத்து அவளிடம் நீட்டினான். இது எதுக்கு? ஜடையில மாட்டிருக்க பேண்ட கலட்டு என்றான் அவளது கேள்விக்கு பதில் தராமல். ஆ, எதுக்கு என்றாள் பயந்து. கழட்டுன்னு சொன்னேன் என்றதும் அவள் தனது பேண்டை கழட்டி கொடுக்க, ரெஸ்ட் ரூம் போய் தலையை சீவி நடுவுல கிளிப் போடு, உன் முடி நீளம் போதும், இடுப்பு வர மறைஞ்சிரும், போ என்றான். ம் என்று அங்கேயே நிற்க, போன்னு சொல்றேன்ல, கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போ, எல்லார் முன்னாடியும் இப்படி நிக்காத, போ என்றான். நீங்க நீங்க போங்க என்று அவள் சங்கடமாக சொல்ல, நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், நான் பார்த்தா தப்பு இல்ல, நட, உன் கூட பின்னாடியே வரேன் என்று அவளை அங்கிருந்து நகர்த்தி ரெஸ்ட் ரூம் அருகே விட இனியாவின் கண்கள் கலங்கிவிட்டது. இப்படி அவன் முன் நின்று விட்டோமே என்று அழ, ஆனாலும் மனதில் ஒரு இதம். வேறு யாரும் பார்க்காமல் கிண்டல் செய்யாமல் அவன் வந்து தடுத்து விட்டான் என்று எண்ணினாள். அன்று காலையில் அந்த உடையை எடுக்கும் போதே கருப்பு நிற ஸ்லிப் இல்லாமல் போக, சரி மஞ்சளும் பிங்கும் பெரிதாக வித்தியாசம் தெரியாது என்று அணிந்து கொண்டாள். அதுவும் போக முன்னே இரண்டு புறமும் துப்பட்டா போட்டு மறைத்திருந்தபடியால் பெரிதாக எதுவும் தெரியவில்லை. ஆனால் பின்னே இப்படி இருக்கும் என்று அவள் யோசிக்கவில்லை. அதை அவன் வாயால் கேட்டதில் இன்னும் உடல் கூசி சிலிர்த்து போனாள். தலையை சீவி நடுவில் கிளிப் மாட்டி முடியை தளரவிட இப்போது அவள் இடுப்பு வரை முடியே மறைத்து விட்டிருந்தது. நிம்மதி பெருமூச்சுடன் அந்த சீப்பை பார்த்து கௌதமிற்கு நன்றி சொன்னவள் வெளியே வந்து அவனை தேட அவன் அங்கே இல்லை.